என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம். மயிலாடுதுறை அருகே பட்டவர்த்தியில் இருந்து நடராஜபுரம் வரை விசிக சார்பில் மது, கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களால் ஏற்படும் பேராபத்துகள் விளக்க அணிவகுப்பு நடைபெற்றது. இதில் முன்னாள் மாவட்ட செயலாளர் ஈழவள்ளுவன் தலைமையில் நடைபெற்ற அணிவகுப்பில் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு போதைப் பொருட்களுக்கு எதிராக முழக்கமிட்டவாறு சென்றனர். இந்த நிகழ்வில் விசிக பொறுப்பாளர்கள் பாரதி, சாமி, சீசர் உள்ளிட்ட பல்வேறு பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தை இயக்கத்தின் முன்னணி தோழராக இருந்து களப்பணியாற்றிய நடராஜபுரம் ராஜேஷின் முதலாம் ஆண்டு நினைவு நாளில் போதைப் பொருள்களினால் ஏற்படுகின்ற பேராபத்துகளை விளக்கியும் கிராமங்கள் தோறும் போதைப் பொருட்கள் எதிரான பிரச்சாரத்தை முன்னெடுப்பதற்கு அனைத்து கட்சிகள் சமூக செயல்பாட்டாளர்கள் கொண்ட குழுவினையும் அமைத்திட கோரியும் போதைகளினால் ஏற்படுகின்ற பேராபத்துகளை விளக்கியும் மயிலாடுதுறை மாவட்டம் பட்டவர்த்தி மதுகடையில் இருந்து நடராஜபுரம் வரை விடுதலை சிறுத்தைகளால் மிகப்பெரிய அளவிலான போதைகளுக்கு எதிரான பிரச்சார அணிவகுப்பு இன்று நடத்தப்பட்டது. தமிழ்நாடு அரசாங்கம் கிராமங்கள் தோறும் அனைத்து கட்சிகளை கொண்ட போதைகளுக்கு எதிரான பிரச்சாரத்தை முன்னெடுக்கக்கூடிய குழுவினை அமைத்திட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் தமிழ்நாடு அரசுக்கு வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
திருச்சி மாநகராட்சி 17வது வார்டின் மாமன்ற உறுப்பினரும் விசிக கட்சியின் தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாநில துணை செயலாளருமான பிரபாகரன் முயற்சியில் வார்டில் ஏராளமான அடிப்படை தீவுகள் மற்றும் பல்வேறு திட்டப்பணிகள் தீவிரமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பொதுமக்களின் கோரிக்கைகளை ஏற்று வசந்த நகரில் திருச்சி கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி நிதியின் கீழ் 16 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட அங்கன்வாடி கட்டிடத்தையும், வடக்கு தாரநல்லூர் பகுதியில் ரூபாய் 16 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட நியாய விலை கடையும் திருச்சி கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ் மாமன்ற உறுப்பினர் பிரபாகரன் தலைமையில் திறந்து வைத்தார். பின்னர் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மண்டல தலைவர்கள் மதிவாணன், ஜெய நிர்மலா, மாநகராட்சி உதவி ஆணையர் சாலை தவளவன், உதவி செயற்பொறியாளர் இப்ராஹிம், இளநிலை பொறியாளர் புஷ்பராணி மற்றும் துறை அதிகாரிகள், விசிகவினர், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.
தஞ்சாவூர் ஒன்றியம் மேல மானோஜிப்பட்டியை சேர்ந்தவர் லட்சுமணன். இவர் தன்னை விசிகாவில் இணைத்துக் கொண்டு தஞ்சை மேற்கு மாவட்ட விவசாய பிரிவில் பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் இவரின் வீட்டின் வாசலில் விசிகா கட்சியின் கொடிமரம் நட்டு வைத்திருந்த நிலையில் அதே பகுதியை சேர்ந்தவர்கள் பிடுங்கியிருந்தும் அவரை தாக்கியும் உள்ளனர். இந்நிலையில் இதுகுறித்து கள்ளப்பெரம்பூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காத நிலையில் இதுகுறித்து மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் காவல் நிலையம் சென்று கேட்டபோது விசிகாவில் இருந்த லட்சுமணனை விலக சொல்லுங்கள், இல்லையென்றால் இதுபோன்ற நிகழ்வுகள் நடக்கும் என கூறி அவரை காவல் நிலையம் அழைத்து சென்றுள்ளனர். மேலும் இதனை தட்டி கேட்ட லட்சுமணன் தந்தை சிவானந்தம், தாயார் சுசீலா, சகோதரி துர்கா ஆகியோரையும் காவல்துறையினர் தாக்கிய நிலையில் மூவரும் தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனையடுத்து தஞ்சை மேற்கு மாவட்ட விசிக செயலாளர் தமிழன் தலைமையில் முன்னாள் மண்டல செயலாளர் வழக்கறிஞர் திரு விவேகானந்தன், மாவட்ட பொருளாளர் விடுதலை வேந்தன், ஒன்றிய செயலாளர்கள் நாகத்தி வினோஜ், திருவையாறு நகர செயலாளர் கார்த்தி, மகளிரணி பொறுப்பாளர்கள் ஜீவா, ராணி, முகாம் பொறுப்பாளர் கதிரவன், பாரதி, வெற்றி, திலீப், மைக்கேல், ஆனந்த், விக்கிவளவன், தமிழ் பாண்டியன், விஜய் ஆகியோர் மருத்துவமனைக்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூறினர். மேலும் குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்கவும் அவர்கள் அரசை வலியுறுத்துகின்றனர்.
ராமநாதபுரம் ஊராட்சிக்குட்பட்ட மேல மானோஜிப்பட்டி என்கின்ற ஒரு தெருவிலே தலித் அல்லாத உடையார் சமூகத்தைச் சார்ந்த ஒரு குடும்பம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கொள்கையால் ஈர்க்கப்பட்டு எழுச்சி தமிழர் தலைவர் thirumavalavan அவர்களுடைய தலைமையை ஏற்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே இணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
இங்கிட்டு வாங்கண்ணே.
அப்படி செயல்படுவது அந்த தெருவுக்காரர்களுக்கு, தலித் அல்லாத அந்த மக்களுக்கு குருக்களாக இருக்கிறது பிடிக்கவில்லை. அதனால் அவர் மீது, அவர் குடும்பத்தின் மீது வன்மத்தை ஏவி தொடர்ந்து அந்த குடும்பத்திற்கு பிரச்சனை செய்தார்கள். அதனை கூட மாவட்ட செயலாளர் தமிழன் அவர்களுடைய தலைமையில நானெல்லாம் வருகை தந்து அதை கூட பேசி தீர்த்து விட்டு சமாதானப்படுத்திவிட்டு சுமூகமாக வாழ்வதற்கு ஏற்பாடு செய்துவிட்டு சென்றோம். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் வளர்வது கள்ளப்பெரம்பூர் காவல் நிலையத்தைச் சார்ந்த காவல் ஆய்வாளர் ராஜ்கமல் என்பவருக்கு பிடிக்கவில்லை. தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மீதும் தலித்துகள் மீதும் பொய் வழக்கு போடுவது ஒரு வாடிக்கையாக இருக்கிறது. 2 நாளுக்கு முன்தினமாக ராஜ்குமார் அன்றைக்கு ராஜ்கமல் விடுமுறையில் இருந்திருக்கிறார். திட்டமிட்டு வல்லம் டிஎஸ்பி தூண்டுதலின் பேரில் 2 காவலர்களை ஒரு எஸ்ஐ அனுப்பி நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சார்ந்த லட்சுமணன் என்கின்ற நம்முடைய ஒரு நிர்வாகியை அடித்து இழுத்துச் சென்றிருக்கிறார்கள். விடியற்காலை 4 மணிக்கு உடலிலே சட்டை இல்லாமல் நிர்வாண கோலத்திலே இழுத்துச் சென்றிருக்கிறார்கள். தடுக்க சென்ற அவர்களுடைய தங்கையை அடித்து ஜாக்கெட்டை கிழித்திருக்கிறார்கள். உன் மீது விபச்சார வழக்கை போட்டு விடுவேன் என்று காவல்துறையினர் மிரட்டியிருக்கிறார்கள். தடுக்க சென்ற தாய் மற்றும் தந்தையரையும் அடித்து இன்றைக்கு நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிர்வாகிகளுடைய தந்தை, தாய், சகோதரி ஆகிய 3 பேரும் தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலே இருக்கிறார்கள். மருத்துவ சிகிச்சைக்காக உள்நோயாளியாக இருக்கிறார்கள். அவர்களை நிர்வாகிகள் பார்த்து அவர்களுக்கு ஆறுதல் கூறிவிட்டு வந்திருக்கிறோம். சம்பந்தப்பட்ட தொடர்ந்து தலித் மக்கள் மீது வன்முறை ஏவி வரும் கள்ளப்பரப்பூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் ராஜ்கமல் மீதும் அவரை சார்ந்தவர்கள் மீதும் மனித உரிமை வழக்கு தொடுப்பதாக உள்ளோம். நிச்சயமாக அவர்களுக்கு தண்டனை பெற்றுத் தருவோம் என்று இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் கட்சியின் பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார் கோவில் சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு கடலூர் மாநகராட்சி துணை மேயர் தாமரைச்செல்வன், மண்டல செயலாளர் ராஜ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள் நீதிவள்ளல், திராவிடமணி, செந்தில், அறிவடை நம்பி, மணவாளன், அரங்க தமிழ்வொலி ஆகியோர் பங்கேற்று சிறப்பித்தனர். இந்த கூட்டத்தில் வரும் 30ஆம் தேதி கடலூர் ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பில் வேப்பூரில் மத சார்பின்மையை காப்போம் பேரணி மாநாட்டு தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் நடத்துவது என தீர்மானிக்கப்பட்டது.
மதச்சார்பின்மை காப்போம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கருத்து. இன்னைக்கு ரொம்ப ஒரு இன்னைக்கு நாம வந்து நம்ம செய்யறது வந்து ஒரு பொதுக்கூட்டங்கிறது ஒரு வடிவம். பொதுக்கூட்டம்ங்கிற வடிவத்தின் மூலமா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய மிக முக்கியமான கருத்து என்ன? மதச்சார்பின்மை காப்போம் அப்படிங்கிறது. இந்த கருத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏன் இவ்வளவு வலியுறுத்தி சொல்றாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இன்னைக்கு வந்து ஒரு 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 செய்தி சாதாரணமா பேசப்படுகிற செய்தியா இல்லாம அமைதியா எல்லாராலையும் கடந்து போகக்கூடிய செய்தியா இருக்கு. கர்நாடகாவில் மங்களூர்ல தர்மசாலா அப்படின்னு ஒரு ஏரியா, அங்க வந்து மஞ்சுநாதர் கோவில். அந்த மஞ்சுநாதர் கோவில்ல 100 பிணங்களை நானே புதைச்சேன்னு சொல்லிட்டு பீம்ங்கிற ஒரு துப்புரவு பணியாளர் சொல்லியிருந்தாங்க. ஒரே ஒரு மைக்கேல் பட்டியல நடந்த தன்னுடைய சிற்றன்னையால ஏற்பட்ட மன உளைச்சலால சூசைட் பண்ணிக்கிட்ட ஒரு பிள்ளை அது. கடைசியில சிபிஐ விசாரிச்சு அது வந்து நிர்வாகத்துக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, அது பர்சனல் இஷ்யூக்காக சூசைட் பண்ணிக்கிட்டு சொல்லிட்டாங்க. ஆனா அதுக்காக வந்து அப்படியே ஒட்டுமொத்த தமிழ்நாடையே பரபரப்பு வச்சு மதமாற்றம் செய்ய முயற்சி பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை கிளப்பினாங்க. ஒரு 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 பிள்ளையுடைய உயிரிழப்பு, ஒரு தற்கொலை, அது முழுக்க முழுக்க அந்த குடும்பத்துல அவங்க அப்பாவால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு வேக்குங்க. அவர் ரெண்டாவது திருமணம் பண்ணிட்டாரு. பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் உடல்ல வந்து தோல்ல வெள்ளைப்படும், வெள்ளையா வெள்ளை வெள்ளை நிறமா மாறும். அது வந்து ஒரு கிராமத்துல அது வந்து புரிஞ்சிக்காம அது வந்து தோல் வியாதிங்கிற மாதிரி அது ஒரு சத்து குறைவால் ஏற்படுறது. இப்போ டயபெட்டிக் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், சுகர் இருக்கிறவங்களாம் 50 வயசுக்கு பிறகு அப்படியே உடம்பு முழுக்க அப்படியே இந்த நிறச்சற்கள் மாதிரி இருக்கும். அது மாதிரி ஒரு சத்து குறைவினால் ஏற்பட்ட வெள்ளை. அதை வச்சு அந்த சித்தனை வந்து கொஞ்சம் சங்கடப்படுத்துற மாதிரி பேசிக்கிறாங்க, போறாங்க வராங்கிறது தான் சப்ஜெக்ட். இதுல அந்த பிள்ளை இறந்து போச்சுங்கிறது தான் முழுக்க முழுக்க அந்த பிள்ளைக்கு எதுவும் நிகழ்ந்துடக்கூடாதுன்னு அந்த பிள்ளையை தாயா பார்த்துக்கிட்ட ஒரு சிஸ்டரே வந்து அதில் குற்றவாளியாக்கப்பட்டு அவங்க வந்து சிறையில் இருந்தாங்க.
தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் வருகிற ஆகஸ்ட் 2ஆம் தேதி திருச்சியில் நடைபெறவுள்ள மதர் சார்பின்மை பாதுகாப்பு பேரணி தீர்மானம் குறித்த விளக்க பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. இது தொடர்பாக பொதுக்கூட்டம் அமையும் மேடை ஆலங்குளம் அரசு மேல்நிலைப்பள்ளி அருகே காமராஜர் திடலை விசிக மேலிட பொறுப்பாளரும் மண்டல செயலாளருமான முரசு தமிழப்பன் தலைமையில் மண்டல துணை செயலாளர் குழந்தை வள்ளுவன், கிழக்கு மாவட்ட செயலாளர் வசந்தகுமார், தெற்கு மாவட்ட செயலாளர் பண்பொழி செல்வம், மேற்கு மாவட்ட செயலாளர் ஜான் தாமஸ், முன்னாள் ஒன்றிய செயலாளர் ஆறுமுகசாமி, மகளிர் அணி செயலாளர் வீராணம் துர்காதேவி, வெள்ளத்துறை முருகன் ஆகியோர் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். சுமார் 1000 பேரை திரட்டி பிரம்மாண்டமாக மாநாடு போன்று தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளதாக கட்சி நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய தலைமையில் திருச்சிராப்பள்ளியில் நடைபெற்ற மதச்சார்பின்மை பாதுகாப்போம் பேரணி தொடர்பாக நாடெங்கிலும் அந்த பேரணி தீர்மானங்களை விளக்கி பொதுக்கூட்டங்கள் நடத்துவதற்கு தலைவர் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். மேலிட பொறுப்பாளர்களை நியமனம் செய்திருக்கிறார். அதன் அடிப்படையில் தென்காசி மாவட்டத்தில் எதிர்வரும் ஜூலை 29 அன்று ஆலங்குளம் அரசு மேல்நிலைப்பள்ளி அருகில் இருக்கக்கூடிய பெருந்தலைவர் காமராசர் திடலில் இந்த பொதுக்கூட்டம், மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. அதற்கான திடலை மேலிட பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் குழுவாக வந்து பார்வையிட்டிருக்கிறோம். 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களை திரட்டி இந்த தீர்மானத்தை விளக்கி மதச்சார்பின்மையை பாதுகாக்க வேண்டும், சனாதனத்தை வீழ்த்த வேண்டும் என்கிற அடிப்படையில் தலைவர் அவர்கள் முன்னெடுத்து வருகிற புரட்சிகர அரசியலை இந்த பகுதி மக்களிடத்தில் கொண்டு சேர்க்கிற வகையில் இந்த பொதுக்கூட்டம் இந்த பகுதியில் ஒருங்கிணைக்கப்படுகிறது. அதன் அடிப்படையில நாம் இன்றைக்கு இந்த ஆயத்த பணிகளை மேற்பார்வை செய்து வருகிறோம். முரசு தமிழப்பன், மண்டல செயலாளர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.